மோகமும் காமமும் அணுகாதபடி அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் இருபத்தி ஒன்பது இதோ. அனிச்சம் கார்முகம் வீசிட மாசறு துவல் பஞ்சான தடாகம் விடா மட அனத்தின் தூவி குலாவிய சீரடி மடமானார் அருக்கன் போல ஒளி வீசிய மா மரகத பைம்பூணணி வார்முலை மேல்முகம் அழுத்தும் பாவியை ஆவி இடரேறி நெறிப்பாரா வினை சண்டாளனை வீணனை நீள்நிதி தனை கண்டு ஆணவமான நிர்மூடனை விடக்கு அன்பாய் நுகர் பாலனை ஓர் மொழி பகராதே விகற்பம் கூறிடும் மோக விகாரனை அறத்தின்பால் ஒழுகாத மூதேவியை என்னை விழித்து உன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ? முனை சங்கு ஒலிடு நீல மகா உததி அடைத்து அஞ்சாத ராவணன் நீள்பல முடிக்கு அன்று ஓர் கனை ஏவும் ராகவன் மருகோனே. முளைக்கும் சீதா நிலாவோடு அராவிரி திரை கங்கா நதி தாதகி கூவில முடிக்கும் சேகரர் பேர் அருளால் வருமுருகோனே. தினைசம் கானக வேடுவர் ஆனவர் திகைத்து அந்தோ எனவே கனி ஆகிய திரள் கந்தா வள்ளி நாயகி காமுறும் எழில் வேலா சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வலை பால்மணி வீசிய திருச்செந்தூர்வரு சேவகனே சுரர் பெருமாளே.